கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு அருளியிருக்கிற ஜீவ வார்த்தை யோபுவின் புஸ்தகம் முப்பத்தி ஆறாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். நெருக்கத்தை நின்று விலக்கி ஒடுக்கமில்லாத விசாலத்திலே வைப்பார். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் கர்த்தர் உங்களை ஒடுக்கப்பட்ட சூழ்நிலைகளிலிருந்து விடுவிக்கிற நாளாயும் வாக்கு பண்ணி ஆசீர்வதிக்கின்றார். இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில் பல வகையான ஒடுக்கங்கள், கலக்கங்கள், கடக்க முடியாத கடினமான சூழ்நிலைகள் இவற்றின் மத்தியில் செய்வது அறியாது விடுதலை பெற முடியாதபடிக்கும் கடந்து செல்ல வழி வேண்டி தேவனை நோக்கி நம்பிக்கையோடு காத்திருக்கிறவர்களே, இன்றைக்கு உங்களை நம்பிக்கைக்கும் விசுவாசத்திற்கும் பதில் தருகின்றார் கர்த்தர். உங்கள் மேல் உள்ள நிந்தைகளை புரட்டி போடுகின்றார். உங்களின் வாசஸ்தலங்களுக்கு இரக்கம் செய்கின்றார். சிறையிருப்புகளை திருப்புகின்றார். அதோடு மட்டுமல்லாமல் உங்கள் கழுத்தின் மேல் உள்ள நுகத்தை உடைத்து கட்டுகளை அறுத்து அந்நியர் இனி உங்களை அடிமை கொள்ளாதபடி செய்து விடுவித்து விசாலத்திலே வைத்து நீங்கள் துன்பத்தை கண்ட நாட்களுக்கு பதிலாக இன்பத்தை காணும்படி செய்து மகிழ்விக்கின்றார். வார்த்தையை விசுவாசியுங்கள், சமாதானத்தை பெற்றுக் கொள்வீர்கள். இன்றைக்கும் நாம் தானியேலின் புஸ்தகத்தை வாசிக்கையில் அங்கே தானியேலை குறித்து பார்ப்போமானால், தானியேல் பாபிலோனிய ராஜாவாகிய நெபுகாத்நேச்சரால் சிறைப்பிடிக்கப்பட்டு அடிமையாக அழைத்து செல்லப்பட்டவனும் தன் வாலிபத்தின் சுதந்திரத்தை இழந்தவனாயும் பேசுகிற பாஷையில், உண்ணுகிற உணவில், உடையில், வழிபாட்டில் என்று எல்லா வழியிலும் ஒடுக்கப்படுகின்றான். சுதந்திரம் பறிக்கப்படுகின்றது, சிங்கக்கெபியில் போடப்படுகின்றான். இப்படியாக அநேக உபத்திரவத்தின் பாதையில் கடந்து சென்றாலும் தானியேல் தேவனிடத்தில் கொண்ட பக்தி வைராக்கியத்தில் ராஜாவின் போஜனத்தினாலும் திராட்ச ரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாது என்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொண்டு தேவனை நோக்கி பார்த்த வேளையில் தேவன் சிங்கக்கெபியிலிருந்து விடுதலை கொடுத்தார். மேலும் தானியேலை பாபிலோன் அரண்மனையில் பெரியவனாக்கி சிறந்த வெகுமதிகளை கொடுத்து அதிபதியாக்கி சகல ஞானிகளின் மேலும் பிரதான அதிகாரியாக நியமித்து உயர்த்தி ஆசிர்வதிக்கிறதை நாம் வாசித்து அறிகின்றோம்.
என கருமையானவர்களே, இன்றைக்கும் நீங்களும் கூட போய்கொண்டிருக்கிற பாதைகள் பக்கமும் ஒடுக்கப்பட்டதாகவும் கதவுகள் திறக்கப்படாமலும் சுதந்திரமற்றதாகவும் சிங்கக்கெபியின் அனுபவமாகவும் இருக்கலாம். ஆனாலும் இவைகளில் கடந்து போக கடினமாக இருக்கிறதே என்றும் காலங்கள் நீட்டிக்கிறதே என்றும் கால தாமதங்களினால் விசுவாசத்தில் சோர்ந்தும் வாக்குத்தத்தங்களை மறந்தவர்களாய் உங்களுக்காய் ஆயத்தப்படுத்தியவைகளை சுதந்திரிக்க முடியாமல் அவிசுவாசங்களும் விரக்தியும் காணப்படுமேயானால் இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகின்ற வார்த்தை இதோ, தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கைகளிலிருந்து நீக்கி போடுகிறேன் என்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் உங்களின் சூழ்நிலைகள் கர்ஜிக்கிற சிங்கத்தின் கூட்டமாய் இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்காய் உங்களை சேதப்படுத்தாதபடிக்கு கர்ச்சிப்புகளை அடக்கி போடுகின்றார். எந்த சூழ்நிலைகள் உங்களை விழுக்க பார்க்கிறதோ அவைகளின் வாய்கள் இன்றைக்கு வல்லமை தேவனால் கட்டப்படுகின்றது. அதோடு மட்டுமல்லாமல் எவைகளெல்லாம் உங்களுக்கு எதிராய் எதிர்த்து நின்றதோ அவைகளின் செயல்களை தீமைகளை நொறுக்கி போடுகின்றார். என கருமையானவர்களே, இன்றைக்கும் நீங்கள் கடந்து போகின்ற சூழ்நிலைகள் எதிராக இருந்தாலும் நீங்கள் ஆராதிக்கின்ற தேவன் பெரியவராய் அவற்றிலிருந்து உங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்பதை விசுவாசியுங்கள். அற்புதங்களை காண்பீர்கள், ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நெருக்கத்தினின்று விலக்கி ஒடுக்கமில்லாத விசாலத்திலே வைப்பார். ஆமேன். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற யாரேனும் உங்களின் பாவங்களுக்காக மரித்து உயிர்த்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து விசுவாசியுங்கள். உங்களின் பாவம் மன்னிக்கப்பட்டு விடுதலையாகி ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன். பிரியமானவர்களே, உங்களுக்காக உங்களை யோசித்து உங்களுடன் இருப்பது கர்த்தர் மாத்திரமே. சொந்தங்கள், உறவுகள் எல்லோரும் போய்விடுவார்கள். ஆனால் முடிவு பரியந்தம் உங்களோடு கூட இருப்பது கர்த்தர் மட்டும்தான். அவரை மாத்திரம் நம்புங்கள். கஷ்டமா கண்ணீரா எல்லாவற்றையும் தைரியமாக உங்களுடைய பாரங்களை அவருடைய சமூகத்தில் இறக்கி வையுங்கள். தைரியமாக அவரோடு பேசுங்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி நான் உன்னோடு இருப்பேன் என்று சொல்லி ஆசீர்வதிக்கிறார். ஒரு நாளும் உங்களை விட்டு விலக மாட்டார், உங்களை கைவிடவும் மாட்டார். என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, எல்லாரும் கைவிட்டுட்டாங்க என்று கலங்கி தவிக்கின்ற தேவ பிள்ளையே, கலங்காதே, திகிலாதே, வேதனைப்படாதே. கர்த்தர் உன்னுடனே கூட இருந்து உன்னை பாதுகாத்து தாங்கி தப்புவிக்கிறார். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான ஜெப விண்ணப்பம். தினம் ஒரு தேசம், குரோசியா. குரோசியா தென்கிழக்கு ஐரோப்பா மற்றும் மத்திய ஐரோப்பாவில் அமைந்துள்ள ஒரு நாடு. அதன் கடற்கரை முற்றிலும் அட்ரியாடிக் கடலில் அமைந்துள்ளது. இது வடமேற்கில் ஸ்லோவேனியா, வடகிழக்கில் ஹங்கேரி, கிழக்கில் செர்பியா, தென்கிழக்கில் போஸ்னியா மற்றும் ஹெர்சகோவினா மற்றும் மாண்டினீக்ரோ மற்றும் மேற்கு மற்றும் தென்மேற்கில் இத்தாலியுடன் கடல் எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. குரோசியா தேசம் ஆசீர்வதிக்கப்பட செபிப்போம். குரோசியா நாட்டின் அரசு தலைவர், பிரதமர், சட்டமன்ற சபையோர் மற்றும் அரசு தலைவர்கள் நீதி தவறாது நல்லாட்சி நடத்தும்படியாக ஜெபிப்போம். குரோசியாவின் மக்கள் தொகையில் பதினேழு தசம் ஆறு வீதம் குடியேறியவர்கள், பெரும்பான்மையான மக்கள் குரோசியர்கள் தொண்ணூத்தி ஒன்று தசம் ஆறு வீதம். அதைத் தொடர்ந்து செர்பியர்கள் மூன்று தசம் இரண்டு வீதம், போஸ்னியாக்கள் பூஜ்ஜியம் தசம் அறுபத்தி ரெண்டு வீதம், ரோமாக்கள் பூஜ்ஜியம் தசம் நாற்பத்தி ஆறு வீதம், அல்பேனியர்கள் பூஜ்ஜியம் தசம் முப்பத்தி ஆறு வீதம், இத்தாலியர்கள் பூஜ்ஜியம் தசம் முப்பத்தி ஆறு வீதம், ஹங்கேரியர்கள் பூஜ்ஜியம் தசம் இருபத்தி ஏழு வீதம், செக் பூஜ்ஜியம் தசம் இருபது வீதம், ஸ்லோவேனிஸ் பூஜ்ஜியம் தசம் இருபது வீதம், ஸ்லோவாக்கஸ் பூஜ்ஜியம் தசம் பத்து வீதம், மாசிடோனியர்கள் பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் ஒன்பது வீதம், ஜெர்மானியர்கள் பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் ஒன்பது வீதம், மாண்டினேக்ரின்ஸ் பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் எட்டு வீதம் மற்றும் பிறர் ஒன்று தசம் ஐம்பத்தி ஆறு வீதம் வாழ்கின்றனர். எல்லா இன மக்களும் ஒற்றுமை, அன்பு, சமாதானத்தோடு ஒரே அன்போடு வாழ செபிப்போம். குரோசியா தேசத்தின் சமயங்களான தொண்ணூத்தி ஒன்று தசம் பூஜ்ஜியம் ஆறு வீதம் கிறிஸ்தவம், நாலு தசம் ஐம்பத்தி ஏழு வீதம் சமய சார்பற்றோர், ஒன்று தசம் நாற்பத்தி ஏழு வீதம் முஸ்லிம்கள், இரண்டு தசம் தொண்ணூறு வீதம் ஏனையோர். கிறிஸ்துவை அறியாத ஜனங்கள் ரட்சிக்கப்படப்படும்படியாக செபிப்போம். குரோசியர்கள், செர்பியர்கள் மற்றும் போஸ்னியர்கள் மத்தியில் ஏற்பட்ட வெறுப்புணர்வு சண்டையின் தாக்கம் சரித்திரபூர்வமானது. அதனுடைய மிகப்பெரிய தாக்கம் மக்கள் மத்தியில் அநேக தலைமுறைகளுக்கு மாறாத தழும்பாக இருக்கின்றது. இவர்கள் மத்தியில் உள்ள மதம் மற்றும் இனம் பற்றிய கட்டுகள் அனைத்தும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையால் அகண்டு போக ஜெபிப்போம். கத்தோலிக்க திருச்சபைக்கு சமுதாயத்தில் மிகுந்த செல்வாக்கு உண்டு. சில கத்தோலிக்க தலைவர்கள் மக்கள் மத்தியில் உண்மையான ஒப்புரவு தாக்குதல்கள் ஏற்பட பிரயாசப்படுகிறார்கள். அநேக மக்கள் இந்த சண்டையின் காரணமாக மனதளவில் பாதிக்கப்பட்டு உணர்வுபூர்வமாக வேதனையில் உள்ளனர். இவ்வாறு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கிறிஸ்தவ திருச்சபைகளில் இருந்து சிலர் உதவி செய்கின்றார்கள். இவை எல்லாவற்றிற்காகவும் மத கலவரங்கள் ஏற்படாதபடி செபிப்போம். குரோசியாவில் சுவிசேஷ திருச்சபையின் மக்கள் அனைத்து இன மக்கள் மத்தியிலும் தொடர்பு ஏற்படுத்தியதால் அநேக போஸ்னிய சர்பியர்களும் மற்றும் குரோசியர்களும் கிறிஸ்துவுக்காக ஆதாயம் பண்ணப்பட்டு கிறிஸ்தவ திருச்சபை ஐக்கியத்தில் இணைந்துள்ளனர். கிறிஸ்தவ திருச்சபைகளும் மிஷனரி இயக்கங்களும் இன சண்டையில் துயரம் அடைந்த மக்களுக்கு அளித்த ஆதரவானது சுவிசேஷத்தால் மக்களை அன்புக்குள் கொண்டு வர ஏதுவாயிற்று. சுவிசேஷ பணி செய்பவர்கள் எல்லைகளை தாண்டி உலகளாவிய கடவுளின் அன்பை தெரியப்படுத்த செபிப்போம். குரோசியாவில் இளைஞர்கள் அதிகமான எண்ணிக்கையில் வேலையில்லா திண்டாட்டத்தில் அவதிப்படுகின்றனர். வருங்காலத்தை குறித்து பெரிய நம்பிக்கை எதுவும் அவர்களிடம் இல்லை. சுவிசேஷ பணி ஆற்றுதலும் மற்றும் உண்மையான அன்பும் மக்கள் மனதில் நம்பிக்கையை கொடுக்கும். இதற்கு விசுவாசிகள் ஒத்துழைக்க வேண்டும். போதை வஸ்துகளுக்கு அடிமைப்பட்டவர்களுக்கு மத்தியில் கிறிஸ்தவ பணிகளும் நடைபெறுகிறது. இவைகள் எல்லாவற்றிற்காகவும் ஜெபிப்போம். குரோசியாவில் மூன்றாம் நிலை மாணவர்கள் மத்தியில் I F E S மற்றும் சி are you ஆகிய மாணவர் கிறிஸ்தவ ஊழிய இயக்கங்கள் ஊழியம் செய்கின்றனர். மாணவர்கள் மத்தியில் ஊழியம் செய்ய அதிகமான ஊழியர்களும் மற்றும் தன்னார்வற்ற தொண்டர்களும் தேவை. மாணவர்கள் ரட்சிக்கப்பட மற்றும் தேவைகள் சந்திக்கப்பட ஜெபிப்போம். குரோசியா தேசம் இயற்கை அழிவுகளாலான காட்டுத்தீ, வெள்ளம், காற்று, மழை, சுனாமி போன்ற இயற்கை அழிவுகளிலிருந்து தேசம் பாதுகாக்கப்பட ஜெபிப்போம். குரோசியா தேசத்தில் வாலிபர்கள் போதை வஸ்து அடிமைப்பட்டவர்கள் விடுவிக்கப்படும்படியாக போதை தயாரிப்பவர்கள் மனம் திரும்ப ரட்சிக்கப்பட ஜெபிப்போம். இந்த விண்ணப்பங்களுக்காக ஜெபிக்கின்ற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.